கூற்றமும் சாரா கொடுவினையும் சாரா கூற்றமும் சாரா கொடுவினையும் சாரா தீ மாற்றமும் சாரா தீ மாற்றமும் சாரா வைகையறிந்தேன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்தெனக்கு ஆற்றங்கரை கிடக்கண்ணன் ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் கடல் கிடக்கும் மாயன் உரை கிடக்கும் உள்ளத்து எனக்கு. ஆ ஆ இறைவனுடைய ஒரு கருணை எப்பேற்பட்டது! பல திருத்தலங்களில் இறைவன் எவ்வாறெல்லாம் எழுந்தருளுகின்றான் என்று பல சுவாரஸ்யமான விஷயங்களை நம்ம ஸ்மரித்தபடி வந்து கொண்டிருக்கிறோம். அந்த விதத்துல நூத்தி எட்டு திவ்ய தேசங்களின் பெருமை என்ன பார்த்து வருகின்றோம். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல நாற்பது Divya Desangal சோழ நாட்டு Divya Desangal. அந்த நாற்பது திவ்ய தேசங்கள்ல எட்டு திவ்ய தேசங்களை நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்து இன்று நாம் சேவிக்கக்கூடிய திருத்தலம் ஒன்பதாவது திருத்தலம் எது அப்படின்னு பார்த்தா பேரே ரொம்ப அழகானது, திருக்கவித்தலம் அப்படின்ட்டு பெயர். வடமொழியில சொல்லும் பொழுது கபிஸ்தலம் அப்படின்னு சொல்வது. கும்பகோணத்துல ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம்னு சொல்லலாம். அதாவது கும்பகோணம் டு தஞ்சாவூர் திருவையாறு வழியாக போனால் அந்த வழியில் வரக்கூடிய ஒரு திருத்தலம் கவித்தலம் என்று பெயர். பேரே எப்படி இருக்கு? கவி, கவிகள் எல்லாம் பாடிய தலம், கவிகள் எல்லாம் கூடிய தலம், அதனால் திருக்கவித்தலம் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் வடமொழியில கபிஸ்தலம் என்று சொல்றோம். கபி அப்படின்னு சொன்னால் அதற்கு குரங்கு அப்படின்னு ஒரு பொருள் உண்டு. இன்னும் சொல்ல போனா கம்ப ராமாயணத்துல கூட கவி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம நிறைய பார்க்கலாம். கவி அப்படின்னு சொன்னா அது வானரங்களை குறிக்கின்றது. அந்த மாதிரி ஒரு வானரம் இருந்தாலும் வானர உத்தமனாக வானர வீரனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேய சுவாமிக்கு அனுக்கிரகம் செய்த க்ஷேத்திரம் அப்படிங்கிறதுனால திருக்கவித்தலம் கபிஸ்தலம் என்று இதற்கு திருநாமம். இந்த கபிஸ்தலத்துல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு கஜேந்திர வரத பெருமாள் அப்படிங்கிறது திருநாமமாக இருக்கின்றது. அதே போல இங்க இருக்கிற தாயார் ரமாமணி தாயார் அப்படின்னு பேரு, பொற்றாமரையாள் அப்படின்னு பெயர், ககனாகிருதி விமானம் அப்படின்னு பெயராம். ககனாகிருத்தினா ககனம்னா வானம், வானத்தை முற்ற அளவுக்கு இருக்கக்கூடிய விமானம் என்று ககனாகிருதி விமானம் அப்படின்னு சொல்கின்றார்கள். அப்படி இந்த ஒரு கோவில் எப்படி திவ்ய தேசத்துல வந்தது? முதல்லயே நான் சொல்லியிருக்கேன், திவ்ய தேசம்னா என்ன? ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்திருக்க வேண்டும். அவர்கள் பாடி இருக்கக்கூடிய அந்த க்ஷேத்திரங்களைத்தான் திவ்ய தேசம்னு சொல்றோம். அது ஒரு வார்த்தையா இருக்கலாம், ஒரு வரியா இருக்கலாம், ஒரு பாசுரமா இருக்கலாம், பத்து பாசுரமா இருக்கலாம், மேலேயும் இருக்கலாம். ஒருத்தரும் பாடியிருக்கலாம், ரெண்டு பேர் பாடியிருக்கலாம், அஞ்சு பேர் பாடியிருக்கலாம், பதினோரு பேர் பாடியிருக்கலாம், இப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் அவர்கள் வாக்கில் இருந்து வந்து விட்டால் அவை திவ்ய தேசங்கள் என்று இறைவனே ரொம்ப அழகாக நமக்கு எடுத்துரைப்பதுதான் இதனுடைய ஒரு பெரும் வைபவமாகவே இருக்கின்றது. அப்படி எந்த ஆழ்வார் மங்களாசாசனம் செய்தார், எத்தனை பாசுரங்கள்னு பார்த்தா ஒரே ஒரு பாசுரம் தான். அந்த ஒரு பாசுரத்தை மங்களாசாசனம் செய்தவர் யாருன்னா திருமழிசை ஆழ்வார் என்று சொல்லக்கூடியவர். அவரும் எப்படி மங்களாசாசனம் பண்ணினார்? கவித்தலம்னு நேர சொல்லிடல, ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் என்று சொல்கின்றார். அந்த ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் என்று இங்க இருக்கக்கூடிய பெருமாளை ஆச்சரியமாக அவர் பாடுகின்றார். கண்ண கஷேத்திரங்கள் அப்படின்னு சொல்றோம். அந்த திருக்கண்ண கஷேத்திரங்கள்ல இதுவும் ஒன்று கவித்தலம் என்று சொல்லக்கூடியது. திருக்கண்ணங்குடி, திருக்கண்ணமங்கை, அந்த மாதிரி திருக்கண்ணபுரம்னு கண்ண கஷேத்திரங்கள்னு சொல்லுவோம். பின்னாடி நம்ம அந்த க்ஷேத்திரங்களை பத்தியும் ஸ்மரிக்க இருக்கின்றோம். அப்படி இது கவித்தலம், ஆற்றங்கரை கிடக்கும் கண்ணன் என்று ஆழ்வார் இந்த பெருமாளை பாடினதுனால இந்த பெருமாள் கண்ண கஷேத்திரங்கள்லையும் வருகின்றார். திவ்ய தேச வைபவத்திலையும் இவருக்கு என்று ரொம்ப அழகான ஒரு இடம் இருக்கின்றது. ஏன்னா பெருமாளுடைய பெயர் அப்பேற்பட்டதில்லையா, கஜேந்திர வரத பெருமாள். அது எப்படி இங்க இருக்கக்கூடியவர் கஜேந்திர வரத பெருமாளாக இருக்க முடியும்? எல்லாருக்குமே தெரியும் கஜேந்திர மோட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது அத்தனை பேருக்கும் ரோமாஞ்சனத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சரித்திரம். ஒரு யானைக்காக இறைவன் கருட வாகனத்தில் மீது எழுந்தருளி வந்தார் என்று சொன்னால் அந்த இறைவனுடைய கருணை எப்பேற்பட்டது என்பதை ஒரு தரம் நினைத்தாலும் அந்த யானையினுடைய அளவிட முடியாத அந்த திருடமான நம்பிக்கையும் பக்தியும் எப்பேற்பட்டது என்பதுதான் முதன்மையாக நம் எண்ணத்தில் வந்து நிற்கின்றது. இந்த கஜேந்திர மோட்சம் அப்படிங்கிறது என்ன சரித்திரம்? இந்திரத்யும்னன் அப்படின்னு சொல்லி ஒரு ராஜா இருக்கார். இந்த இந்திரத்யும்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜா ஒவ்வொரு நாளும் மகாவிஷ்ணுவானவரை பிரார்த்தித்தபடியே இருக்கின்றார். மகாவிஷ்ணுட்ட எல்லை இல்லாத ஒரு அன்பு கொண்டவர். அப்படி இருக்கக்கூடியவர் எந்நேரமும் ஆழ்ந்த ஒரு தியானத்துல இருப்பாராம். மகாவிஷ்ணுவை நினைத்து ஜபங்களை சொல்லி கண்ணை மூடிண்டார், தியானத்துக்குள்ள போயாச்சுன்னு சொன்னா சுத்தி என்ன நடக்கிறது என்பதை அவரால உணரவே முடியாது. அதே மாதிரி என்னாச்சு, துர்வாசர் எப்படி எல்லா க்ஷேத்திரத்திலையும் பார்த்தா அந்த துர்வாசரோட நமக்கு ஒரு சம்பந்தம் ஏற்படுகின்றது இல்லையா? ஏன் அப்படின்னா அந்த துர்வாச மகரிஷினால தான் இத்தனை க்ஷேத்திரங்களுடைய சரித்திரத்தை கூட நம்ம ஸ்மரிக்கிறோம். அதனால அவர் இவ்வளவு சாபம் கொடுக்கிறாரே அப்படின்னு அவரை ஒரு எதிரி மாதிரி நம்ம பார்க்கப்படாது. அவருடைய சாபத்தால நமக்கு கிடைத்த பெரும் வரம் தான் இது. ஏன்னா அவர் சாபம் கொடுக்கிறாரே, அந்த மாதிரி தானே நம்ம எல்லாரும் எத்தனையோ தப்புகள் எல்லாம் பண்றோம். அந்த மாதிரி எத்தனை பேர் சாபத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் வாங்கிட்டு இருக்கோம். அப்ப நமக்கெல்லாம் ஒரு விமோசனம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த சாபம் இருக்கே நமக்கு, இதுக்கு எங்க விமோசனம் அப்படின்னா சரித்திரத்தை பார்த்தா இந்த கோவில்ல இப்படி ஒரு சாபத்துக்கு விமோசனம் கிடைச்சிருக்குன்னு நமக்கு தெரிய வருது. அந்த இடத்துல போய் அந்த பெருமாளை பிரார்த்தித்து நமக்கு ஒரு விமோசனத்துக்கு நம்ம வழி பண்ணிக்கிறோம் இல்லையா? இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா நமக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் அது. அவர்கள் ஏற்கனவே நமக்காக அதை ஃபில் பண்ணி வச்சிருக்கா. அதை எடுத்து நம்ம ஒழுங்கா படிச்சு நம்ம சொல்ற மாதிரி சொல்லிட்டாலே போறோம். பல நேரங்கள்ல நம்ம கஷ்டங்கள்ல இருந்து நமக்கு ஒரு விமோசனம் ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி துர்வாசர் வருகின்றார். வந்து இந்த இந்திரத்யும்னன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜா முன்னாடி நின்னுண்டே இருக்கார். வந்திருக்கேன்னு சொல்றார். அவர் காதுல எதுவுமே விழல. ஏன்னா அவர் ஆழ்ந்த தியானத்துல இருக்கார், மகாவிஷ்ணுவை ஸ்மரித்தபடி இருக்கார். ரொம்ப கோவப்பட்ட துர்வாசர் இப்ப நீ கண்ணை திறக்க போறியா இல்லையான்னு ஒரு சப்தம் போட்ட உடனே தான் இந்திரத்யும்னன் கண்ணை திறந்தாராம். கண்ணை திறந்த உடனே இவ்வளவு நாழி ஒரு மகரிஷி வந்து நின்று உன்னிடத்துல பேசிட்டு இருக்கேன், உன் முன்னாடி நின்று இருக்கேன், நீ கண்டுக்கவே இல்லை, உனக்கு அத்தனை ஆணவம் இருக்குன்னு நினைக்கிறேன், ராஜாங்கிறதுனால தான் உனக்கு அவ்வளவு ஆணவம், அதனால நீ இந்த ஆணவம்னு சொன்னாலே மதம் பிடிச்சிருக்கியோ இல்லையோ, அதனால யானையாக போவாயாக அப்படின்னு சொல்றார். அப்போ கூட இந்திரத்யும்னன் அந்த நேரத்துல துர்வாசருடைய காலை பிடித்து சொல்கின்றார், மகரிஷி நீங்கள் வந்ததை கவனிக்கல, தியானத்துல இருந்ததுனால தான் அப்படி, மத்தபடி உங்களை அவமானப்படுத்தணுங்கிற எண்ணம் எனக்கு துளியும் கிடையாதுன்னு சொல்ல கோபம் குறைந்த துர்வாசர் வழியும் சொல்கின்றார், அந்த பெருமாளால உன்னுடைய சாபத்துக்கு ஒரு விமோசனம் கிடைக்கும், கவலையே படாதே என்று சொல்ல இந்த இந்திரத்யும்னன் என்று சொல்லக்கூடியவர் யானையாக கஜமாக குஞ்சரமாக மாறினார்.
இது ஒரு பக்கம் இருக்கு. மற்றொரு பக்கம் கூஹு அப்படின்ட்டு ஒரு அரக்கன். இந்த அரக்கன் என்ன செய்கின்றார் அப்படின்னு பார்த்தா, ஸ்நானம் பண்ண வருவார்கள் இல்லையா, அவர்கள் ஸ்நானம் பண்ண வரும் பொழுது இந்த அரக்கன் அவளுடைய காலை கவ்வுவதையே ஒரு வழக்கமாக வைத்து அவளுக்கு ரொம்ப நிறைய ஒரு தொந்தரவு கொடுத்தபடியே இருந்துருக்கா. அதனால இந்த கூஹு ஒரு சமயம் என்ன பண்ணினார், அகஸ்தியர் ஸ்நானம் செய்யும் பொழுது அகஸ்தியருடைய காலை கவ்வினானாம். அப்ப அகஸ்தியர் அந்த கூஹுவுக்கு சாபம் கொடுத்தார். எப்போ அந்த மாதிரி வர பக்தர்களுடைய காலெல்லாம் கவ்வுகின்றாயோ, உன்னுடைய குணமே கவ்வுவதுன்னு இருக்கோ, நீ முதலையா போக கடவாயாக அப்படின்னு அகஸ்தியர் அவருக்கு சாபம் கொடுத்தார். தான் செய்த தவறை உணர்ந்தார் கூஹு. அப்போ அதற்கு விமோசனம் என்ன என்று கேட்ட பொழுது, ஒரு யானையினுடைய காலை நீ பிடிக்கும் பொழுது பெருமாள் வந்து உனக்கு விமோசனம் கொடுப்பார் என்று சொல்கின்றார். இப்போ இந்த பக்கம் முதலைக்கு ஒரு சாபம், அந்த பக்கம் யானைக்கு ஒரு சாபம். அதாவது இந்திரத்யும்னனுக்கு ஒரு சாபம் யானைன்னு, இங்க கூஹுக்கு முதலையாக சாபம். இப்ப இவா ரெண்டு பேரும் ஒரு நாள் சந்திக்கக்கூடிய வந்தது. அப்போ அந்த யானை காலை உள்ள வச்சதோ இல்லையோ, இந்த முதலை அந்த யானையினுடைய காலை கவ்வியதாம். இந்த பக்கம் முதலை இழுக்கிறது, கரைக்கு யானை அந்த பக்கம் இழுக்கிறது, இழுத்து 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 பார்க்கறது, கால்ல இருந்து ரத்தமா வருது. ஏன்னா அவ்வளவு அழுத்தி கடிக்கிறது அந்த முதலை. அப்போ அந்த கால்ல இருந்து ரத்தம் வரும் பொழுது கூட அந்த யானையானது தன்னுடைய பூர்வ ஜென்ம வாசனை இல்லாத இருக்குமா என்ன? அது என்ன செய்தது? இறைவனுடைய நாமத்தை சொல்லி அழைத்தது. எப்படி அழைத்தது தெரியுமா? ஆதி மூலமே என்று அழைத்தது. ஆதி மூலமே இறைவா நாராயணா அருள்வாயாக என்று அந்த யானை ஆதி மூலமேன்னு சொல்லி அழைத்ததாம். அப்போ எம்பெருமான் அந்த சமயத்தில் ரட்சிக்கும் பொருட்டு கருட வாகனத்தில் ஏறி அந்த முதலையை அடித்து கஜேந்திரனுக்கும் மோட்சத்தை கொடுத்தாராம். கஜேந்திரனுக்கும் அனுகிரகம் பண்ணினார், முதலைக்கும் அனுகிரகம் பண்ணினார். கஜேந்திரனுக்காக வந்தார்ங்கிறதுனால கஜேந்திர வரத சுவாமி அப்படின்னு அவருடைய திருநாமம் ஏற்படுகின்றது. இப்போ இந்த சரித்திரத்தை யார் கேட்டா அப்படின்னு பார்த்தா ஆஞ்சநேய சுவாமி இந்த சரித்திரமானதை கேட்டாராம். கேட்டவருக்கு அப்படியே மனசுல அசை போட்டு பாக்குறாராம். ஆஹா, ஒரு யானைக்காக பெருமாள் அப்படி கருட வாகனத்துல ஏறி வந்து அந்த யானைக்கு அபயம் கொடுத்துருக்காரே, இந்த காட்சி எவ்வளவு அழகா இருக்கும், நாம இதை பார்த்தா நன்னா இருக்குமே, இதை ஒரு தரம் பெருமாள் நமக்காக பண்ணினா சௌக்கியமா இருக்குமே. இப்போ லைவ்ல மேட்ச் நடக்கிறது இல்லையா, ஆனா அந்த லைவ் மேட்சை திரும்ப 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 டெலிகாஸ்ட் பண்றா. எத்தனை தரம் டெலிகாஸ்ட் பண்ணினாலும் வின் பண்ற மேட்சை பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு சந்தோஷம் ஏற்படுறது தானே, அதை தடுக்க முடியாது. அந்த மாதிரி இங்க ஆஞ்சநேய சுவாமிக்கு தோன்றியதாம், அன்று பெருமாள் செய்ததை மீண்டும் ஒரு தரம் நம்ம தரிசனம் பண்ணினா நன்றாக இருக்குமே, அன்று அதை தரிசிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு இல்ல, ஆனா அதை தரிசிக்கணுமே, அந்த காட்சியை பார்க்கணும் போல இருக்கே என்று இந்த இடத்துல வந்து தவம் இருக்காராம். எங்க? கபிஸ்தலத்துல வந்து ஆஞ்சநேயர் தவம் இருக்கார். தவம் இருக்க அங்க இருக்கக்கூடிய பெருமாள் கஜேந்திர வரத பெருமாளாக அதே காட்சியை ஆஞ்சநேயருக்கு காண்பிக்கிறாராம். அந்த தவத்தின் பலனாக ஆஞ்சநேய சுவாமிக்கு அவர் அனுகிரகம் பண்ணினார். எப்படி? அதே மாதிரி இந்திரத்யும்னன் யானையாக வருகின்றார், கூஹு அங்க முதலையாக வருகின்றார். அந்த கஜேந்திரனான யானையினுடைய கால கூஹு பிடிச்சு இழுக்க அந்த சமயத்துல ஆதி மூலமே என்று அந்த யானை இறைவனை சரணடைய எம்பெருமான் ஆச்சரியமாக கருட வாகனத்தில் எழுந்தருளி சக்கராயுதமானதையும் எடுத்து கொண்டு வந்து அந்த சமயத்துல அந்த முதலைக்கும் ஒரு மோட்சத்தை கொடுத்து யானைக்கும் மோட்சத்தை கொடுக்கிறார். இந்த காட்சியை ஆஞ்சநேயர் அங்கு இருந்தபடி ஆனந்தமாக தரிசிக்கின்றாராம். அப்படி ஆஞ்சநேயர் தவம் இருந்து அவருக்காக கஜேந்திர வரதனாக இங்கு இறைவன் எழுந்தருளியபடியினால் இந்த சுவாமிக்கு கஜேந்திர வரத பெருமாள் அப்படிங்கிற திருநாமம். கிழக்கு முகம்தான் இங்க இருக்கிற சுவாமிக்கும். புஜங்க சயனத்துல இருக்கார். ஏகாந்தமாக இறைவன் இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம். எப்ப போனாலுமே ரொம்ப கஜ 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 கஜன்னு இருக்காது, ஏகாந்தமா இருப்பார், அமைதியா இருக்கும். ரொம்ப மனசுக்கு ஒரு ஹிதம் தரக்கூடிய ஒரு க்ஷேத்திரமாக இருக்கும். அங்க இருக்கக்கூடிய பெருமாள் அவ்வளவு தொன்மையானவர், பேரழகனாக இருக்கக்கூடியவர் அங்க இருக்கிற பெருமாள். அதே மாதிரி தாயாரோட பேரை முதல்லயே பார்த்தோம், ரமாமணி தாயார்னு பேரு, பொற்றாமரையாள்னு பேரு. பொற்தாமரையிலிருந்து வந்தவள் என்று சொல்வது போல பொற்றாமரையாள் அப்படின்ட்டு அங்க இருக்கக்கூடிய தாயாருக்கு திருநாமம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் இதை பாடும் பொழுது ரொம்ப அற்புதமாக நமக்கு சொல்கின்றார். மூலமே என்ற கரிமுன் வந்திடர் தொலைந்து நீலமேகம் போல் நின்றான். மூலமே என்ற கரிமுன் வந்திடர் தொலைந்து நீலமேகம் போல் நின்றான். மூலமேன்னு அந்த யானை கூப்பிட்டதான். கூப்பிட்ட உடனே கரி, அதாவது கரின்னா யானைன்னு பெயர், மூலமே என்ற கரிமுன் வந்து இடர் தொலைத்து நீலமேகம் போல் நின்றான் என்று அந்த பெருமாளை பற்றி பிள்ளை பெருமாள் ஐயங்கார் பாடுகின்றார். அதே போன்ற இந்த நிகழ்வை பாரதம் நமக்கு எப்படி கூறுகின்றது அப்படின்னு பார்த்தா, கூற்றூரல் கராவின் வாயின்றழைத்த குஞ்சரராஜன் முன் அன்று தோற்றியபடியே தோற்றினான், முடிவும் தோற்றமும் இல்லாத பைந்துழவோன். கூற்றூரல் கராவின் வாயின்றிழைத்த குஞ்சரராஜன் முன் கூற்றுரல் கராவின் வாயின்றழைத்த குஞ்சரராஜன் முன்னன்று தோற்றியபடி தோற்றினான் முடிவும் தோற்றமும் இல்லாத பைந்துழவோன் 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 பைந்துழவோன். ஆ. இந்த நிகழ்வானதை பாரதத்தில் சொல்லும் பொழுது எப்படி குஞ்சரனுக்காக அன்று அந்த இறைவன் வந்து அனுகிரகம் செய்தார் என்பதை சொல்கின்றார். இறைவனுடைய கருணை எப்பேற்பட்டது. நம்ம சாமான்யமா ஒரு ஜீவராசி அப்படின்னு நினைக்கிறோம், ஒரு விலங்கு தானே அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் விலங்காக இருந்தால் கூட அந்த விலங்கில் இருக்கக்கூடிய பக்தி எப்பேற்பட்டது என்பதைத்தான் இறைவன் பார்க்கின்றான். அவன் மனிதனா, ரிஷியா, இல்ல தேவர்களில் ஒருவனா, அசுரனா என்பதெல்லாம் இறைவனுக்கு பொருட்டாகவே இருந்தது கிடையாது. அங்கு இருக்கக்கூடியவருடைய அந்த பக்தி எப்பேற்பட்டது என்பதுதான் அவர் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்படி இந்த க்ஷேத்திரத்துல முதல்லயே சொன்னது போல இறைவன் கஜேந்திர வரதன் அப்படிங்கிற திருநாமத்தோடு இருக்கின்றார். தாயார் ரமாமணி தாயார், பொற்றாமரை குலம்னு பெயர். இங்க இருக்கக்கூடிய இறைவன் புஜங்க சயனத்துல இருந்துருக்கார். அதே போல விமானம் ரொம்ப வித்தியாசமான ஒரு திருநாமம், ககனாகிருதி விமானம் அப்படின்ட்டு பெயர். ககனம் அப்படின்னு சொன்னா முன்னாடியே சொன்னது போல வானம். அதனால தான் தியாகராஜ சுவாமி பஞ்சரத்ன கீர்த்தனையில பாடும் பொழுது கூட ககனாதிபசத் குலஜராஜ ராஜேஸ்வரா சுகுணாகர சுரசேவ்ய பவ்யதாயகா சதா சகல ஜகதானந்த காரக ஜெய ஜானகி பிராண நாயக ஜகதானந்த காரக. ஆ. ககனம் அப்படின்னு சொல்லி அந்த ககனாகிருதி விமானம் அப்படின்ட்டு விண்ணோங்கி இருக்கக்கூடியதான், வானத்தையே போய் முட்டி விடுமா அந்த அளவுக்கு அவ்வளவு உயர்ந்த ஒரு பொருளை கொண்டது, அவ்வளவு உயர்ந்த ஒரு விமானம் என்று ககனாகிருதி விமானம்னு பேரு. அதே மாதிரி தீர்த்தத்துக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தா கஜேந்திர தீர்த்தம் அப்படின்னு பெயராம். ஏன் அப்படின்னா அந்த கஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய யானை, அதற்கான பக்தி எப்படி இருந்தது அப்படிங்கிறதுனால தான். நம்ம யோசிக்கலாம், அந்த முதலை கூட தானே இறைவன் அத அந்த சமயத்துல வந்து அனுகிரகம் பண்ணினார். ஆனா முதலையின் பேர்ல ஏதாவது இருக்கா, கூஹோன்னு ஏதாவது நம்ம சொல்றோமா அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. எல்லாமே கஜேந்திரனுடைய ஒரு பெயர்ல தான் இருக்கு.
ஏன் அப்படின்னா கூஹு என்று சொல்லக்கூடியவர் அரக்கனாக இருந்தார். இறைவனுடைய நாமத்தை ஸ்மரிக்கவில்லை. தான் செய்த தவறை உணர்ந்ததற்காக அகஸ்தியருடைய ஒரு அருளாலத்தான் அவருக்கு பெருமாள் கையால ஒரு மரணம் ஏற்படுகின்றது. ஆனால் இங்கு இந்திரத்யும்னன் என்று சொல்லக்கூடிய ராஜா பெருமாளை முழுக்க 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 பக்தி செய்கின்றார். அப்படி பக்தி செய்ததின் பலனாகத்தான் அவர் தவறே செய்யாத போதிலும் கூட தன்னை அறியாது ஒரு மகரிஷிக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தினதுனால ஒரு சாபம் ஏற்பட்டது. அந்த சாபம் கூட அவருக்கு வரமாகத்தான் பிற்காலம் இருக்க வேண்டும் என்று துர்வாசரே அவருக்கு அனுகிரகம் செய்கின்றார். அதனால தான் இறைவன் முதலைக்காக வந்தாரா யானைக்காக வந்தாரா என்று பார்த்த பொழுது யானைக்காகத்தான் வருகின்றார். இந்திரத்யும்னன் என்று சொல்லக்கூடிய ராஜா யானையாக மாறும் அந்த சாபம் இருந்தபடியினால் அவரை காப்பாற்றுவதற்காகத்தான் இறைவன் இந்த யானை ஆதி மூலமே என்று அழைத்த உடனேவே அப்படி கருடன் மேலே எழுந்தருளி வருகின்றார். அதனால பெருமாள் முதலைக்கு அனுகிரகம் பண்ணின முதலை வரதன் வச்சுக்கல, இங்க கஜேந்திர வரதன் என்று வச்சுட்டு இருக்கார். அந்த கஜேந்திரனுடைய ஒரு பெருமை நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுனால தான் தீர்த்தம் கூட கஜேந்திர தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர். சரி, ஒரிஜினலா இது எங்க நடந்தது? நம்ம இந்த இடத்துல ஆஞ்சநேயருக்காக இதை திரும்ப இறைவன் நடத்தி காமிச்சார் அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா இது எங்க நடந்தது, எந்த ஸ்தலம் அப்படின்னு பார்த்தா சோன்பூர் அப்படின்ட்டு ஒரு ஸ்தலம் இருக்கு. அந்த சோன்புரா, சோனேபூர், சோனேபுரா அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் உண்மையான கஜேந்திர மோட்ச வைபவம் அப்படின்னு சொல்லக்கூடியது, கஜேந்திர வரதனாக இறைவன் எழுந்தருளியது அங்குதான். அதை மீண்டும் தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட இந்த காவிரி தீரத்தில் கபிஸ்தலத்தில் ஆஞ்சநேய சுவாமி இந்த இடத்துல தவம் இருக்க அவருடைய ஒரு ஆக்ஞைக்காக இறைவன் இங்கு எழுந்தருளி கஜேந்திர வரதனாக இன்னும் நம்ம அத்தனை பேருக்கும் அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் மிகையாகாது. அப்பேற்பட்ட அந்த கஜேந்திர வரத சுவாமியை நாம் நினைப்போமாக. அந்த கஜேந்திரனுடைய பக்தியில் ஒரு பங்காவது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இறைவனுடைய நாமத்தை சொல்லுவோமாக. அந்த இறைவனுடைய பேரருளை பெறுவோம். மீண்டும் நாளைய தினம் அடுத்த திவ்ய தேசத்தின் ஒரு வைபவத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.